Also YouTube channel நேயர்களுக்கு வணக்கம். லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
சமயம் பார்த்தீங்கன்னா நம்ம கிட்ட நல்ல சக்தியும் தீய சக்தியும் பேசும். நல்ல சக்தி வந்து நமக்கு வர இருக்கக்கூடிய நல்லதையும் கெட்டதையும் சொல்லும். தீய சக்தி வந்து நம்மளை கனவுல பயமுறுத்தும். இந்த தெய்வ சக்தி இருப்பவர்களுக்கு, அதாவது நல்ல சக்தியானது நம்ம கிட்ட பேசுது அப்படின்னா அவங்க வந்து ஆன்மீகத்துல அதிக ஈடுபாடு கொண்டவர்களாகவும், அதிகம் யோசிக்கக்கூடியவர்களாகவும், அடிக்கடி வேண்டுதல்கள் வைப்பவர்களாகவும், குலதெய்வத்தோட ஆசி பெற்றவர்களாகவும், இஷ்ட தெய்வத்தோட அருள் பெற்றவர்களாகவும் இருப்பாங்க. இந்த ஸ்வப்ன சாஸ்திரத்தின்படி கடவுளை வந்து அடிக்கடி கனவு காண்றோம் அப்படின்னா அதுக்காக பயப்படாதீங்க. நீங்க மகிழ்ச்சியாகவும் வாழ்க்கையில திருப்தியாகவும் இருக்கிறத அது குறிக்குது. அதே போல இறந்து போன நம் முன்னோர்கள், தாய் தந்தையர் அவர்களை கனவுல கண்டீங்கனாலும் அதுக்காக பதட்டப்படாதீங்க. அதெல்லாம் தெய்வ அம்சம் உள்ளவர்களுக்கு, அதாவது இறைசக்தி உள்ளவர்களுக்கு தான் நம்ம முன்னோர்கள் வந்து நம்ம கனவுல உனக்கு இந்த கஷ்டம் வரப்போகுது, இது நல்லது நடக்க போகுது அப்படின்னு வந்து சில முறைகள்ல வந்து அவங்க கனவுல காட்டுவாங்க. இப்ப தெய்வ சக்தி உள்ளவர்களுக்கு வரக்கூடிய 5 கனவுகள் என்னென்ன அப்படிங்கிறத இந்த பதிவுல நம்ம பார்க்கலாம். அப்படி கனவுல உணர்த்தும் 5 விஷயங்கள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, யானை வந்து உங்க கனவுல வந்துச்சு அப்படின்னா உங்களை சுத்தி இருக்கக்கூடிய ஏதாவது பிரச்சனைகள் வந்து முடிவுக்கு வரப்போகுது அப்படிங்கிறத காட்டுது. உங்களுக்கு நல்லதே நடக்கும் அப்படிங்கிறத காட்டுது. ஜாதகத்துல ஏற்பட்டுள்ள தோஷங்கள்லாம் விலகும் அப்படிங்கிறதையும் அது காட்டுது. உங்களுக்கு யாராவது எதிரிகள் கோர்ட்டு கேஸு அப்படின்னு அலைஞ்சிக்கிட்டு இருக்கீங்க, உங்களுக்கு ரொம்ப கஷ்டம் வருது அவங்களால அப்படின்னா அந்த எதிரிகள்லாம் பலமிழந்து போவார்கள், வெற்றி உங்களுக்கே அப்படிங்கிறத தான் அது குறிக்குது. கனவுல வந்து கோவிலை பார்க்கறது, கோவில்ல இருக்கக்கூடிய விக்கிரகங்களை பார்க்கறது, இது மாதிரி கனவு கண்டீங்க அப்படின்னா, கோவிலுக்குள்ள நுழையிறது மாதிரி கனவு கண்டீங்க அப்படின்னா உங்களோட புது முயற்சிகள் யாவுமே வெற்றி அடையும் அப்படின்னு அர்த்தம். கோவில் கோபுரத்தை கனவுல கண்டீங்க அப்படின்னா நீங்க வாழ்க்கையில வந்து மிகப்பெரிய உயரத்தை அடைய போகிறீர்கள் அப்படின்னு அர்த்தம். அதே சமயம் பாழடைந்த கோவில் அப்படிலாம் ஒரு சிதிலமடைந்த சிற்பம் இது மாதிரி கனவுல வரக்கூடாது. அந்த மாதிரி கனவுல வந்தது அப்படின்னா உங்களுக்கு ஏதோ ஒரு இதுல வந்து பெரிய நஷ்டம் ஏற்பட போவதை குறிக்குது. நல்ல அருமையா பார்க்க அழகா அற்புதமா இருக்கக்கூடிய கோவில், அந்த கோவில்ல இருக்கக்கூடிய விக்கிரகம், இது மாதிரி தான் கனவுல வரணும், அதுதான் நல்லது. அது மாதிரி கனவுல வந்து இந்த காவல் தெய்வங்கள்லாம் இருக்குல்ல, காத்தவராயன், கருப்புசாமி, சுடலசாமி, முனியாண்டி, மாடன், வீரன், இப்படி காவல் தெய்வங்கள்லாம் இருக்கு. பெண் தெய்வங்கள் மாரியம்மன், திரௌபதி அம்மன் இதெல்லாம் இருக்கு இல்லையா? இந்த காவல் தெய்வங்கள்லாம் வந்து நம்ம கனவுல வந்தது அப்படின்னா சகல ஐஸ்வர்யங்களும் உங்களுக்கு கிடைக்க போகுது அப்படின்னு அந்த சாமி வந்து உங்க கனவுல காட்டுது. எதிர்பாராத அதிர்ஷ்டம் ஏற்பட போகுது அப்படின்னு காவல் தெய்வம் காட்டுது.
அதே சமயம் இந்த சலங்கை ஒலி கேட்கும் பாருங்க, விடிய காலம் அந்த பிரம்ம முகூர்த்தத்துல கூட சில சமயம் நமக்கு நேரடியாவே காட்டும். கனவுல இல்ல, நேரடியாகவே. அது எல்லாருக்கும் கேட்காது, தெய்வ சக்தி உள்ளவர்களுக்கு மட்டும் அது கேட்கும். அந்த மாதிரி இருக்கிறவங்களுக்கும் தெய்வ சக்தி இருக்கு அப்படிங்கிறத காட்டுது. கனவுலையும் அந்த காவல் தெய்வங்கள் வந்து நமக்கு ஏதாவது வரப்போகும் ஆபத்தையும் காட்டும். அதாவது நாய் துரத்துற மாதிரி கனவு கண்டீங்க அப்படின்னா அந்த பைரவர் வந்து காவல் தெய்வமாக இருக்கக்கூடிய பைரவர் வந்து, அதே போல நாய் கடிக்கிற மாதிரி கனவு வர்றது, இதெல்லாம் வந்து உங்களுக்கு வரப்போகின்ற கஷ்டத்தை, ஏதோ ஒரு ஆபத்து வரப்போகுது அப்படின்னு உங்களுக்கு அந்த தெய்வம் வந்து உங்களுக்கு உணர்த்துது. அதே போல கனவுல வந்து இறந்து போன முன்னோர்கள்லாம் வர்றாங்க அப்படின்னாலும் அவங்க வந்து இறை சக்தி உள்ளவர்கள்னு அர்த்தம். இறந்து போனவர்கள் எங்க, இறை சக்தி எங்க அப்படின்னு யோசிக்காதீங்க. இறந்து போன நம்ம முன்னோர்களும் வந்து தெய்வமாக இருக்கக்கூடியவர்கள் தான். எல்லாருக்குமே வந்து இறந்து போனவர்கள்லாம் கனவுல வர்றதில்லை. தெய்வ சக்தி உள்ளவர்களுக்கு மட்டும்தான் அதிகம் கனவுல வந்து இறந்து போன முன்னோர்கள் வந்து வரப்போகின்ற ஆபத்தை வந்து உணர்த்துவாங்க. உங்க கனவுல லிங்கத்தை கனவுல கண்டீங்க அப்படின்னா உங்க வாழ்க்கையில அனைத்து பிரச்சனைகளும் முடிவுக்கு வரப்போகுது அப்படின்னு அர்த்தம். பணமும் உங்களுக்கு அங்கீகாரமும் கிடைக்க போகுது அப்படின்னு அர்த்தம். நல்ல காலம் வரப்போகுது அப்படின்னு தெரிஞ்சுக்கலாம். ஒரு கோவில்ல சாமி கும்பிடுற மாதிரி கனவு வருது அப்படின்னா அந்த தெய்வத்தோட அருள் உங்களுக்கு கிடைக்கிறதா அர்த்தம். அந்த கோவிலுக்கு நீங்க அடுத்த நாள், அது சிவன் கோவிலா இருந்தா சிவன் கோவிலுக்கோ, மாரியம்மன் கோவிலா இருந்தா மாரியம்மன் கோவிலுக்கோ, அந்த கோவிலுக்கு போங்க. கோவில்ல இருந்துகிட்டு இறைவனை தரிசிக்கிறோம் அப்படின்னா அதை விட சிறந்த புண்ணியம் எதுவுமே இல்லை. கனவுல அது மாதிரி சாமியை கும்பிடுற மாதிரி வந்தாலும் அது மிகச்சிறந்த கனவு. அது எல்லோருக்கும் அவ்வளவு சீக்கிரம் அந்த கனவெல்லாம் வந்துடுறதில்ல. அதுவும் இறைவனோட திருமுகம்லாம் கனவுல தெரியுது அப்படின்னா உங்களுக்கு அந்த தெய்வம் வந்து உனக்கு மிகப்பெரிய அதிர்ஷ்டம் வரப்போகிறத காட்டுது அப்படின்னு அர்த்தம். கோவில்ல இருந்து கொண்டு கை கூப்பி சாமியை கும்பிடுற மாதிரி கனவு வந்தது அப்படின்னா அந்த கோவிலுக்கு போய் அங்க தான தர்மங்களை, அந்த சிவன் கோவிலா இருந்தா சிவன் கோயில், விஷ்ணுவோட கோயிலா இருந்தா பெருமாள் கோயிலா இருந்தா பெருமாள் கோயில், அங்க போய் நீங்க தான தர்மங்களை செய்யணும். இப்படி நம்ம செய்யறதன் மூலமா ஆள் மனதுல இருக்கக்கூடிய ஆசைகள்லாம் உடனே நிறைவேறும் அப்படின்னு நம்பப்படுகிறது. இந்த பாம்பு கனவுல வந்தது அப்படின்னாலும் தெய்வ சக்தி உள்ளவர்களுக்கு தான் இந்த பாம்பு வந்து கனவுல வரும். அவங்களுக்கு தான் அடிக்கடி பாம்பு கனவுல வரும். தெய்வங்களுக்கு, எல்லா தெய்வங்களோட சிலைகளுக்கு அருகிலேயும் இந்த பாம்பு வந்து இருக்கும். முருகன், அம்மன், நிறைய ரங்கநாதருக்கெல்லாம் ஆதிசேஷன்ல தான் படுத்தே இருக்கிறாரு. இந்த நாக தெய்வமாக நம்ம வழிபடுறோம். ராகு கேதுங்கிறதும் பாம்பாதான் இருக்கு. அப்ப நம்ம இந்த பாம்பு வந்து கனவுல இறைசக்தி உள்ளவர்களுக்கு வரப்போகின்ற நல்லதையும் கெட்டதையும் பல்வேறு விதத்துல உணர்த்தும். திருமணம் ஆகாதோர் வந்து பாம்பு கடித்து ரத்தம் வந்து வெளியே போற மாதிரி கனவு கண்டாங்க அப்படின்னா சீக்கிரம் வந்து திருமணம் நிகழும்.
திருமணம் ஆனவருக்கு வந்து இப்படி வந்தது அப்படின்னா செல்வம் வந்து சேரும்.
கனவுல சுடுகாடு வந்தாலும் நீங்க பயப்பட வேண்டாம். இது வந்து தெய்வ சக்தி உள்ளவர்களுக்கு மட்டும்தான் இந்த மாதிரி சுடுகாடு வந்து கனவுல வருமா. இது வந்து ஒரு நல்ல சகுனமா. சுடுகாட்டுக்கு போற மாதிரி, சுடுகாட்டுல நம்ம இருக்கிற மாதிரி, சுடுகாட்டுல வந்து பிணம் எரியிற மாதிரி, இது மாதிரி கனவு வந்தது அப்படின்னா உங்களுடைய பிரச்சனைகளுக்கெல்லாம் நீங்க தீர்வு காண போறீங்க அப்படின்னு அர்த்தம். சுடுகாட்டுல பிணம் எரியிற மாதிரி இருந்ததுன்னா உங்க வீட்டுல வந்து ரொம்ப நாளா தடைப்பட்ட சுப நிகழ்ச்சிகள்லாம் நடக்க போகுது, கிரகப்பிரவேசம், கல்யாணம், இது மாதிரி நிகழ்ச்சிகள்லாம் நடக்க போகுது அப்படிங்கிறத வந்து தெய்வம் வந்து காட்டுது. உங்கள் வேண்டுதல் வந்து நிறைவேற போகுது அப்படிங்கிறத காட்டுது. பிணத்தை தூக்கி செல்ற மாதிரி கனவு கண்டீங்க அப்படின்னாலும் நீண்ட நாட்களாக முடிக்க முடியாத இருந்த செயல், ஏதாவது ஒரு கஷ்டத்துல இருந்தீங்க அப்படின்னா அந்த செயலானது முடிவுக்கு வரும், பல நன்மைகளை அள்ளி தரப்போகுது அப்படின்னு அர்த்தம். அதனால இந்த சுடுகாடு, பாம்பு வந்து ஒவ்வொரு ரூபத்துல வந்து காட்டும், நாய், இது மாதிரி கனவுகள்லாம் வந்தா நம்ம அதற்குரிய பலன் என்னன்னு பார்க்கணும். ஆனா இதெல்லாம் வந்து தெய்வ சக்தி உள்ளவர்களுக்கு தான் இந்த கனவெல்லாம் நமக்கு வரும்.
பகல்லலாம் இது மாதிரி கனவு கண்டோம் அப்படின்னா அதெல்லாம் பலிக்காது. அதே சமயம் அதிகாலையில கனவு காண்றோம் அப்படின்னா அந்த கனவு வந்து சீக்கிரம் பலிக்கும்.